ஹாய் செல்லக்குட்டிங்களா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நேற்று வீடியோ போட முடியல. நேற்று வந்து ரொம்ப டென்ஷனாகவே இருந்தேன், அதனால் போட முடியல. டென்ஷன் ஆகக்கூடாது, நீங்களும் ஆகாதீங்க, சரியா? அதனால் பெரிய பாதிப்பெல்லாம் வருது. அதனால் டென்ஷன் ஆகாதீங்க. ரெண்டு விஷயம் ஞாபகம் வச்சுக்கிங்க, ரெண்டா மூணு விஷயம் ஞாபகம் வச்சுக்கிங்க. ஒன்று, எதுனா ஒரு நல்ல விஷயம் நடக்க போகுது, நல்லது செய்ய போகிறோம் அப்படின்னா யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. ஒரு கடை ஓப்பன் பண்ணுறோம், இல்லை புது வீட்டுக்கு போகிறோம், புது வீடு கட்டுறதுக்கு நம்ம பிளான் பண்ணுறோன்னா கூட யாருக்கிட்டையும் சொல்லாதீங்க. அதே மாதிரி எங்கன்னா வெளிநாடு போகிறோம், எதனா ஒரு பெரிய விஷயம் நடக்குது, நம்ம இதை பிளான் பண்ணுறோம் அப்படின்ட்டு கூட யார்கிட்டயும் சொல்லாதீங்க. தயவு செஞ்சு சொல்லாதீங்க. எது வந்தாலும் நீங்களே முயற்சி பண்ணி பண்ணுங்க. ஏன் சொல்கிறேன்னா, நம்ம ஒன்று சொல்லி அவங்க என்ன பண்ணுவாங்க, ஆ இவ்வளோ இதுவா, எங்கேருந்து தான் பணம் வருதோ, இப்படி தான் சொல்லுவாங்க. அது நமக்கு என்ன ஆகும், கண் திருஷ்டி அதிகமாகிடும், எல்லாமே பிரச்சனையாயிடும். அதனால் எதுவுமே சொல்லாதீங்க, புரிஞ்சுதா? மனசோட வச்சு நல்லபடியாக முடியுங்க.